இந்த மாநாடு தமிழ்நாட்டின் தொழில் வளர்ச்சியில் பெரும் பாய்ச்சலாக அமையும். எங்களோட அயராத உழைப்பு மற்றும் உங்களுடைய பங்களிப்பு காரணமா இந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டின் போது இறுதி செய்யப்பட்ட மொத்த முதலீடுகள் முன் எப்போதும் இல்லாத அளவா ஆறு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி நூற்றி எண்பது கோடி ரூபாய் என்பதை இந்தியாவே உற்று நோக்கும் இந்த அவையில் பெரும் மகிழ்ச்சியோடு அறிவிக்கிறார். சீரான பரவலான வளர்ச்சியை உறுதிப்படுத்துற விதமா இந்த முதலீடுகள் எல்லாம் மாநிலம் முழுவதும் பரவலா மேற்கொள்ளப்பட இருக்கு. நேரடி வேலை வாய்ப்புன்ற வகையில் பதினான்கு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி எழுநூத்தி பன்னெண்டு நபர்களுக்கும், மறைமுக வேலைவாய்ப்புன்ற வகையில் பன்னெண்டு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு நபர்களுக்கும் என மொத்தம் இருபத்தி ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஏழு வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படும்.
Over the past two point five years, under the visionary leadership of our Chief Minister, Honorable Thiru M K Stalin Avargal, the state of Tamil Nadu has undergone a tremendous transformation.
இந்த மாநாட்டை உலகமே வியக்கும் வகையில் நடத்தி இந்தியாவே வியக்கும் வகையில் முதலீட்டை ஈர்த்து என் இதயத்தில் நீங்கா இடத்தை பெற்றுவிட்டார் தம்பி டி ஆர் பி ராஜா அவர்கள்.
Our Honorable Chief Minister knew that to achieve his ambitious trillion dollar dream,
ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ள தமிழ்நாட்டை ஒன் ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் பொருளாதார வளர்ச்சி பெற்ற மாநிலமாகவும் இந்திய பொருளாதாரத்துக்கு மிக முக்கிய பங்களிக்கிற மாநிலமாகவும் சிறந்திட பெரும் லட்சிய இலக்கை நிர்ணயிச்சு நாங்க செயல்பட்டுக்கிட்டு வரோம்.